உண்மையை பற்றி சுவாமி சொல்லுகிறார். மனிதனுடைய உடலில் இரண்டு முக்கிய அங்கங்கள் இருக்கின்றன. ஒன்று தலை, மற்றொன்று இதயம். தலையிலிருந்து உருவாவதெல்லாம் உலகியலானவை. வேதாந்த பரிபாஷையில் அவை பிரவிற்த்தி என அழைக்கப்படுகின்றன. பிரவிற்த்திகள் எல்லாம் ஓடும் மேகங்களைப் போன்றவை. கருணை, அன்பு, பொறுமை, சத்தியம் இவையெல்லாம் நிவிருத்தியின் இயல்புகள். நிவிருத்தி என்றால் உண்மையை தேடுதல் என்று பொருள். உங்கள் பேச்சும் செயலும் கூட உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். எந்த முயற்சி செய்தாலும் என்ன வேலை செய்தாலும் அவை உண்மையை வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். இங்கு ஒரு சிறிய உதாரணம். உங்களுக்கு இரண்டு கண்கள் இருக்கின்றன. இந்த கண்களால் தாயை, மனைவியை, மகளை பார்க்கிறீர்கள். அதே கண்கள்தான் எல்லோரையும் காண்கின்றன. ஆனால் தாயையும் மனைவியையும் மகளையும் எப்படி பார்ப்பது என அறிந்து கொள்வதுதான் சத்தியத்தை தேடுதல் என்பதில் அடங்குகிறது என்கிறார் பகவான்.